Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q2 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது டோரண்ட் ஃபார்மஸ்டிக்கல்ஸ். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 3592ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 3352ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் தியரிட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது. அதே சமயத்தில் பிஇ அண்ட் பிபியை நம்ம பார்க்கும்போது இது ஒரு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறது கிளியராக இருக்குது. இபிஎஸ் டிடிஎம், இபிஎஸோட டிடிஎம் வந்து கம்மியாகுது, க்ரோத் வந்து கம்மியாகுது, இல்லாட்டி ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து அட்ஜஸ்ட் ஆகக்கூடிய அளவுக்கு ப்ரைஸில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் 30 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 20 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது செப்டம்பர் 2024ஐயும் செப்டம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 17.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ வந்து ஒரு 10 கோடிக்கு கம்மியாக இருக்கு. நெட் ப்ராஃபிட் ஒரு 4 கோடி ரூபா கம்மியாக இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய ரேஞ்சு வந்து பார்த்தோம்னா 10 பைசா கம்மியாகி 13.4ங்கிற லெவலில் இப்போ இபிஎஸ் இருக்கு. நம்ம இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் உடைய ட்ரெண்ட் வந்து அப் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கு. எப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 6 3 9 குவார்டரா வந்து இப்போ வரைக்கும் அப் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கு. அதனால தான் இந்த ஸ்டாக் வந்து அப்படியே மேலேயே நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இடத்துல எங்கேயாவது ஸ்லிப் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க பெரிய லெவலில் அதுக்குண்டான கரெக்ஷன் இறங்கி விட்டுரும். ஏன்னா இப்போ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் இருக்கிறாங்க. இப்போ நமக்கு வந்து அடுத்த குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இங்கே ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க, இந்த இடத்துல வந்து 21.9% வந்து இந்த வருஷத்துக்கு வந்து இபிஎஸ் உடைய குரோத் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அப்போ போன வருஷத்துக்கான குரோத் என்னவா இருந்தது அப்படின்னு பார்த்தா 48.9. நம்ம 49னே வச்சுக்கலாம். 49க்கு 20% நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 8.
அப்போ 56 57ங்கிற ரேஞ்சுக்கு வரும். ஆனால் இவங்களே வந்து போட்டிருக்கிறாங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 59, ஹை எஸ்டிமேஷன் 65ன்னு இவங்களே போட்டிருக்கிறாங்க. அப்போ 50ங்கிற ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 59ங்கிற ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வரும்போது இது அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். காரணம் என்னன்னா இந்த குவார்ட்டருக்கு இவன் 53 தான் எடுத்திருக்கிறான். அப்போ 51 9ங்கிற ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கு வரணும்னாலே இன்னும் ஒரு 6 பாயிண்ட் கூட எடுக்கணும். அப்போ அதுக்கு உண்டான அளவுக்கு இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹை எஸ்டிமேஷனான 65 மீட் அவுட் பண்ணான்னா இவனை பிடிக்கவே முடியாது. மேலே எவ்வளோ தூரம் ஏறுறாங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ இந்த இபிஎஸோட டிடிஎம் க்ரோத்துங்கிறத நம்ம வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஹை வேல்யூஷனாக வேற இருக்குது. இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.66% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஐஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.24% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் 53ங்கிற ரேஞ்சை வந்து பிரேக் ஆகலை இது வரைக்கும். காரணம் நம்ம வந்து எடுக்கிறது வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்தும் நமக்கு வந்து ஒவ்வொரு குவார்டர் முடிஞ்ச உடனேயும் பேலன்ஸ் இருக்கக்கூடிய இபிஎஸ்லேருந்து ஆவரேஜை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த ஆவரேஜை அவன் பீட் பண்ணி கொண்டு போகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது 56 அது அந்த ரேஞ்சை ஒட்டி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜுங்கிறது 13.32 வருது. இப்போ இவன் இந்த 13.32 காட்டிலும் கூட எடுக்கணும். ஆல்ரெடி இங்கே வந்து நமக்கு வந்து எக்ஸிட் ஆகக்கூடிய Q4 ரிசல்ட்டோட எக்ஸிட் ஆகக்கூடிய இபிஎஸ் வந்து 13.1. இவன் இதுக்கு மேலே எடுக்கும்போது மாத்திரம்தான் இந்த ரேஞ்சு வந்து நமக்கு இந்த ரேஞ்ச் அட்லீஸ்ட் எடுக்கும்போது மாத்திரம்தான் நமக்கு 53.3ங்கிறதே நமக்கு மெயின்டைன் ஆகும். இப்போ இவன் இதை காட்டிலும் கம்மியாக எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ கம்மியாக எடுக்கிறானோ அதே அளவுக்கு இங்கே குறையும். அப்படி குறையும் போது கரெக்ஷன் வந்து பெரிய லெவலில் வந்துடும். சப்போஸ் இவன் ஒரு பாயிண்ட் கூட எடுத்துட்டான், 2 பாயிண்ட் கூட எடுத்துட்டான்னாக்க இதில் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய டார்கெட் லெவலோ இல்லாட்டி அதுக்கு உண்டான வேல்யூக்கோ இவன் ஏற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ இந்த 53க்கு நமக்கு என்னதான் வேல்யூ வருது அப்படின்னு பார்த்தோம்னாக்க மேக்சிமமாகவே வந்து நம்ம போடக்கூடிய இதில் 3140ங்கிற லெவலில் தான் வருது. அந்த லெவலில் தான் இவன் வந்து கூட ஒரு 400 ரூபா ஏறிட்டு இப்போ அந்த லெவல்ல இருந்து கொஞ்சம் முன்ன பின்ன ஏறி ஒரு ரவுண்டு கட்டி போய்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல இதை மாதிரி இருக்குது. இப்போ இவன் வந்து ஆல்ரெடி புக் வேல்யூ இது எல்லாத்தையும் தாண்டி எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் போயிட்டு இருக்கிறான். அப்போ அந்த எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனில் போகுதுன்னா அதோட லிமிட் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 844லேருந்து 4817 அப்படிங்கிற ரேஞ்ச் நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையுமே வந்து நான் சார்ட்டில் அசம்பிள் பண்ணியிருக்கிறேன். அப்படி நமக்கு அசம்பிள் பண்ணும்போது பார்த்தோம்னா இப்போ வந்து நமக்கான ரேஞ்சு இந்த 53ங்கிற இபிஎஸ்க்கான ரேஞ்சு 2705லேருந்து 3140. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், 3500 வரைக்கும் போயிருக்கிறான். அப்போ அந்த 3500 என்னன்னு நம்ம பார்க்கும்போது இந்த 3140ஐயும் இந்த மிட் பாயிண்ட்டையும் கூட்டி அதோட ஆவரேஜ் எடுத்தோம்னா இந்த 3540 50 கிட்டக்க வருது. சரி, இப்போ இவன் வந்து இதை உடைச்சு சப்சிக்வெண்ட்டாக இந்த இபிஎஸ் வந்து 59 60ன்னு இவன் போனான் அப்படின்னு சொன்னாக்க இந்த உடைச்சு இந்த மிட் பாயிண்டான 3550ஐயும் உடைச்சு இந்த மிட் பாயிண்டான 3971 டச் பண்ணணும். ஒன்று இவன் இதோட திரும்பணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க மேலே கொண்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் 4800க்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இவன் இந்த மிட் பாயிண்ட்டோட மிட் பாயிண்ட்டுக்கு மிட் பாயிண்ட் தான் இதை நம்ம போட்டுக்கிறோம். இந்த மிட் பாயிண்ட்டோட அவன் திரும்பி 3140ல் சப்போர்ட் எடுத்து இப்போ இவன் இந்த இடத்துல ஒரு ட்ரெண்டை செட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறான். இப்போ இந்த ட்ரெண்டை உடச்சு இந்த மிட் பாயிண்ட்டை உடச்சு போனான்னா 3971, அதையும் உடச்சு போனான்னா 4800க்கான ஸ்கோப் இருக்குது. இப்போ இவன் இந்த ட்ரெண்டை உடைக்காம இவன் கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து 4705ங்கிற ப்ரைஸை வந்து கவனத்தில் வச்சுக்கணும். அதை உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் இந்த சைடு நமக்கு வந்து சப்போர்ட்டுங்கிறது 2221லேருந்து 2271ங்கிற ரேஞ்சில் இருக்குது. இப்போ இவன் இங்கே சப்போர்ட் எடுக்கலை அப்படின்னு சொன்னாக்க 1571லேருந்து 1791ங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ இப்போ அவன் ஒன்று 3140லேயே அவன் வந்து சப்போர்ட் எடுத்து மேலே ஏறணும். அப்படி ஏறினான்னாக்க 3971 4800ங்கிற ரேஞ்சை நம்ம வந்து மனசில் வச்சுக்கலாம், கவனத்தில் வச்சுக்கலாம். இல்லை அவன் இப்படியே இதோட இபிஎஸோடைய ரேஞ்ச் வந்து நமக்கு வந்து கம்மியாகுது அப்படின்னு சொன்னாலோ மெயின்டைன் ஆகுதுன்னு சொன்னாலோ இவன் வந்து 2700 வரைக்குமான இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 2700 கீழே உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த சைடு 2271லேருந்து 2021ங்கிற இந்த ரேஞ்சுக்கு வரும். இதுக்கும் கீழே உடைச்சான்னா 1579லேருந்து 1791ங்கிற ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இவன் மேலே ஏறுனா 3971லேருந்து 3971 4800ங்கிற ப்ரைஸில் கவனமாக இருக்கிறோம். இந்த சைடு வந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க 2200, நம்ம இதை ஆவரேஜாக பேசிக்கலாம், 2200 ரேஞ்சோ இல்லாட்டி 1700 ரேஞ்சுக்கோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.